சாமி, இந்த கும்பமேளாவுக்கு விதவிதமான சாமிகள் வந்திருக்காங்க, அவங்கெல்லாம் யாரு?
இப்போ நம்ம இந்த கும்பமேளா பிரயாக்ராஜில் பார்க்கும்போது பலவிதமான சாதுக்களையும் சன்னியாசிகளையும் அகோரிகளையும் யோகிகளையும் பார்க்க முடியும். இப்போ என்னன்னா, நம்ம சனாதன ஹிந்து தர்மம் வந்து ரொம்ப பெரிய ஒரு இது ஆன்மீக வாழ்க்கை முறை. இப்போ சனாதன இந்து தர்மத்தில் பலவிதமான ஆன்மீக சம்பிரதாயங்கள் இருக்கு. ஆன்மீக சம்பிரதாயங்கள் பலவிதமான ஆன்மீக குருமார்கள் இருக்காங்க. சித்த சம்பிரதாயம் இருக்கு, நாத சம்பிரதாயம் இருக்கு, அகோரி சம்பிரதாயம் இருக்கு, சன்னியாச சம்பிரதாயம் இருக்கு. இந்த மாதிரி பலவிதமான சம்பிரதாயங்கள் இருக்கு. இப்போ பொதுவாக சன்னியாச சம்பிரதாயத்தில் இருக்கவங்க காவியில இருப்பாங்க. அகோர சம்பிரதாயத்தில் இருக்கவங்க பொதுவாக கருப்புல இருப்பாங்க. சீதாராம் பாபாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அயோத்தியால ராமரை கும்பிடுறவங்க, சீதையும் ராமரை கும்பிடுறவங்க, அவங்க சீதாராம் பாபாக்கள் அப்படின்ற பேர்ல இருக்காங்க. அதே மாதிரி நாகா சாதுக்கள் இருக்காங்க. சன்னியாசிகள் தான் அவங்க. ஆனாலும் அவங்க வந்து அதாவது நாகா சாதுக்கள்ன்றவங்க அவங்க தான் முதல்ல வந்து ஸ்நானம் பண்ணி ஆரம்பிச்சு வைப்பாங்க. அவங்க வந்து உடல் முழுவதும் பஸ்மத்தை விபூதியை பூசிட்டு, வேற உடை இல்லாமல் வெறும் விபூதியை மட்டும் பூசிட்டு அவங்க இது பண்ணுவாங்க. அவங்க வந்து நாகா சாதுக்கள். இப்போ நாகா சாதுக்கள், சன்னியாசிகள், அப்புறம் யோகிகள் வெண்மையான நிறத்துலையும் இருப்பாங்க, வெண்மையான உடையும் அணிஞ்சிருப்பாங்க, அப்புறம் சிகப்பு உடையும் அணிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து திருநங்கைகளும் இருக்காங்க. அவங்களும் சாமியார்களாக இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க கும்பமேளால, அவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி எண்ணிலடங்காத சம்பிரதாயங்கள்லேருந்து எண்ணிலடங்காத குருமார்கள், ஞானிகள், அவங்க பரம்பரை நம்மளோட இது கபில மகரிஷி, முருகர், இன்னும் வரிசையா தத்தாத்திரேயர், இந்த மாதிரி ஒரு ஒரு குருமார்களும் அவங்கவுங்களும் ஒரு ஒரு இது பண்ணி அக்காடான்ற பேர்ல இருக்காங்க. இவங்கெல்லாம் குருமார்களா இருக்காங்க. ஒரு அக்காடாவுக்கு இவர் கபில மகரிஷி குரு, இன்னொரு அக்காடாவுக்கு நம்ம முருகர் கார்த்திகேயன் சொல்லுவாங்க இங்க, அவர் குருவா இருக்காரு. இன்னொரு அக்காடாவுக்கு நம்ம தத்தாத்திரேயர் இருக்காரு. இந்த மாதிரி அக்காடான்ற இதுல வந்து பல சம்பிரதாயங்களை சேர்ந்தவங்க ஒரு ஒரு அக்காடால இருக்காங்க. இந்த அக்காடா தான் இந்த கும்பமேளாவை நடத்துறாங்க. அப்ப இங்க எல்லா சாதுக்களும் எல்லா சம்பிரதாயங்களும் இருக்காங்க. அதனாலதான் இந்த பலவிதமான மாறுபாடுகள் வருது.